வணக்கம் அவர்களே. இந்த வீடியோவில் நாங்கள் என்ன பற்றி பார்க்க போகிறோம்னு சொல்லி சொன்னால், Kamala harris Kamala harris வந்து அதிகாரப்பூர்வமாகவே அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. அவ தான் டொனால்ட் ட்ரம்புக்கு எதிராக போட்டியிட போவதாக. இப்போ டொனால்ட் ட்ரம்புக்கும் கமலா ஹாரிஸுக்கும் இடையில வந்து மிகப்பெரிய ஒரு போட்டி நடக்கின்றது இந்த அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலை பொறுத்த வரைக்கும். தேர்தல் வந்து நவம்பர் நடைபெற இருக்கின்றது. நிறைய வெளிநாட்டு சக்திகள், அதாவது அமெரிக்காவுக்குள்ள இருக்கிற வெள்ளை இன சக்திகளை கூட வந்து கமலா ஹாரிஸுக்கு தான் வந்து மிகுந்த பெரிய அளவில் சப்போர்ட் பண்ணுகிறார்கள். இந்த நேரத்தில் எங்களுக்கு வந்து பல கேள்விகள் எழும்புகின்றது. காரணம், அமெரிக்கா பொறுத்த வரைக்குமே வந்து எவ்வளவுதான் ஜனநாயகம் வேற வேற படிக்கிற விஷயங்கள் எல்லாம் பேசப்பட்டிருந்தாலும் ஒரு பெண்ணை ஒரு நாளுமே வந்து ஜனாதிபதியாக போட மாட்டார்கள் அப்படின்னு சொல்லி ஒரு கருத்து எப்பவுமே உலகத்துல இருக்குது. அதெல்லாம் தாண்டி முறியடிக்கிற மாதிரி டொனால்ட் ட்ரம்பை விட ஜனாதிபதி அமெரிக்கா அடுத்த ஜனாதிபதியாகக்கூடிய தகுதியும் அல்லது வாய்ப்பும் வந்து கமலா ஹாரிஸுக்கு இருப்பதாக அண்மைய புள்ளி விவரங்கள் ஆய்வுகள் வந்து சொல்லுகின்றது. அப்ப இதை வச்சு நாங்கள் பார்க்க என்ன அர்த்தம்னு சொல்லி சொன்னா, ஓகே, அமெரிக்க மக்கள் மாறி இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி தான் சொல்லணும். அந்த பொது புத்தி, அதாவது பெண்ணை கொண்டு வரலாம் ஜனாதிபதியை அப்படின்னு மாறி இருக்கிறாங்கன்னு சொல்லி தான் சொல்லணும். இதுல தான் ஒரு விஷயம் இருக்கு. என்னன்னு சொல்லிச்சுன்னா, அவ வந்து ஒரு வெள்ளை இன பெண் அல்ல, அவ இந்தியன், ஒரு இந்தியா ஆப்பிரிக்கா அந்த ஒரு கலப்பான கிட்டத்தட்ட இந்தியா சாயலில் இருக்கிற ஒரு பெண் தான். அப்ப நாங்கள் இங்கே தான் முக்கியமான ஒரு விடயத்தை கவனிக்கணும். இவ்வளவு காலம் ஒரு வெள்ளை இன பெண்ணுக்கு அமெரிக்க ஜனாதிபதியாகிறதுக்குள்ள தகுதி இல்லாமல் இருந்திருக்கிறதா அப்படின்ற ஒரு கேள்வியும், அதே போல முதன் முதல்ல இவங்கெல்லாம் வர்றாங்கன்னு சொன்னா இவங்களுக்கு இந்த மாதிரி எங்கண்ட கருப்பின இந்த ஆசியா பெண்களுக்கு இந்த மாதிரி தகுதி வந்து இயல்பாகவே இருக்குதா அப்படின்னு சொல்லியும் பார்க்கணும். ஏன்னு சொல்லிச்சுன்னா, அமெரிக்கா பொறுத்தவரைக்கும் முழுமையா வெள்ளையர்களுடைய கட்டுப்பாடு இருந்த காலத்துல வந்து அவர் ஒரு நாளுமே பெண்களை போடையில ஜனாதிபதியாக. இப்ப மாறிக்கொண்டிருக்கிறது காலம். இந்தியர்கள் அதிகமாக வந்திருக்கிறார்கள், அதே போல ஆப்பிரிக்கன்ஸ், கருப்பினர் எல்லாருமே வந்து அமெரிக்காவில் அதிகமாக வாழ்கிறார்கள். இப்ப மாறி இருக்கிறது இல்லாம இது வந்து நாங்கள் ரெண்டு விதமா பார்க்கலாம். ஒன்று வந்து உண்மையிலேயே கலாச்சார மாற்றம் இல்லது உண்மையான விஷயம் மாற்றம் அப்படின்னு சொல்லி எடுக்கலாம். இல்லைன்னு சொல்ல இன்னொரு விதமா பார்க்கணும்னு சொல்லிச்சுன்னா, இப்போ உதாரணத்துக்கு ஒரு உங்களுக்கு ஒரு உதாரணமே சொல்லிக் கொள்றேன். இப்போ கூகுள் வந்து மிகப்பெரிய ஒரு கம்பெனி, அதுல சிஇஓவா இருக்கிற ஒரு இந்தியர் தமிழால் சுந்தர் பிச்சை அப்படின்னு சொல்லி. அப்போ இவர் அதுக்கு போடைக்கு வந்து எல்லாருமே சந்தோஷப்பட்டாங்க. காரணம் காரணம் சொல்லப்பட்டது என்னன்னு சொல்லிச்சுன்னா, ஓ, இந்தியர் ஒரு தமிழர் வந்து அவ்வளோ பெரிய நிறுவனத்துக்கு முன்னுக்கு சிஇஓவா போடப்பட்டிருக்கின்றார், அவர் உண்மையில கட்டிக்காரர் தான் அப்படின்னு சொல்லி போடப்பட்டிருந்தது. அது உண்மையில அவர் கட்டிக்காரரா இல்லையான்றது வேற கதை. ஆனால் அவர் போடப்படுறதுக்கு பின்னுக்கு வேற ஒரு காரணமும் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, இந்தியா சி கூகுளில் வந்து நிறைய இந்தியர்கள் வந்து வேலை செய்கிறார்கள். அப்போ நிறைய இந்தியர்கள் வேலை செய்ய ஆட்டோமேட்டிக்காக அவையுடைய ஒரு ஆளை போடுறது தான் மேய்க்கிறதுக்கு அனுகூலம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படும். அதுவும் ஒரு முக்கியமான காரணமாக இருக்கிறது சுந்தர் பிச்சையை வந்து சிஇஓ தேர்ந்தெடுத்ததுக்கு அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அப்போ அதே மாதிரி தான் கமலா ஹாரிஸ்ன்னு சொல்லி பார்த்தாலும் இந்திய அமெரிக்காவில் இந்தியர்களுடைய சாத்தியம். அதன் இந்தியர்களுடைய இன்ஃப்ளூயன்ஸ் வந்து நிறைய அதிகரிக்க அவைந்த ஆலையை போடுறது வந்து இலகுவான ஒரு விடயமா இருக்கும் அப்படின்னு சொல்லி கூட எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் அப்படி பார்த்தாலும் எங்கண்ட பொறுத்த வரைக்குமே அதை ஒரு வெற்றின்னு சொல்லலாம். இல்லை நாங்கள் அதை வந்து ஒரு கருத்தியல், அதாவது என்ன எங்கண்ட தமிழோ இல்லது இந்திய இல்லை கிழக்கு இந்த கிழக்குக்குரிய கருத்தியலாக ஆசியாவுக்குரிய ஒரு கருத்தியலாக அதை நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம். என்னன்னு சொல்லி சொன்னால் நாங்கள் வந்து பெண் அதிகமாக மதிக்கிறோம். எங்கட பெண்கள் சாதாரணவர்களை விட பெரியாக்கள், ஆளுமை மிக்கவர்கள். ஏன்னா தமிழ் தமிழர்களை பொறுத்த வரைக்குமே வந்து ஆரம்பத்தில் பெண் தலைமைத்துவம் தான் வந்து முன்னுக்கு இருந்தது. அதாவது தாய் வழி சமூகம் தான் ஆரம்பத்திலேயே இருந்திருக்கிறது. அப்போ அப்படி பார்க்க அவைக்கு வந்து தலைமை தாங்கிறதுக்குரிய முழு தகுதியும் அவைக்கு மட்டும்தான் இருக்குது, அவை தமிழ் சமூகத்தை பொறுத்த வரைக்குமே. அப்போ அப்படி பார்க்க அது வந்து சரியா இருக்கும். ஆனால் இவாண்ட விஷயத்துல சரியா இருக்குமா, இல்லை அமெரிக்கா அந்த அரசியல் அமைப்பு இதெல்லாம் பார்க்க சரியா இருக்குமா, இல்லை அரசியலுக்காகவோ இல்லை வேற உள்நோக்கங்களுக்காக தான் தான் இவ நிறுத்தப்பட்டிருக்கின்றா அப்படின்னு சொல்லி சொன்னா அது நாங்கள் ஒன்றுமே சொல்லல. காரணம் இப்போ டொனால்ட் ட்ரம்ப் வந்து முற்றிலும் வித்தியாசம், உங்களுக்கு தெரியும், ஒரு வித்தியாசமான ஒரு அரசியல் பார்வையை கொண்டவர். அமெரிக்கா அமெரிக்காவுக்கு அப்படின்னு சொல்லியும் தாங்கள் வந்து வேறு நாடுகளை தலைவரதை மிக குறைவாக எடுத்துக்கொண்டு அமெரிக்காவுக்கு உள்ள சரியான முறையில் இருக்கணும் அப்படின்றது அவருடைய திட்டமாக இருக்கிறது. ஆனால் டெமோக்ராட்டிக்கை பொறுத்த வரைக்கும் மொத்த உலகத்தையும் சரியாக கவர்ந்து தான் அமெரிக்கா வாழ முடியும் அப்படின்னு சொல்லி அமெ ஏன்னா அமெரிக்கா இந்த மாதிரி தான் இந்த மாதிரி ஒரு ஸ்டைலில் உருவாக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி அவர் சொல்லுவினம். இப்போ டொனால்ட் ட்ரம்பை பொறுத்த வரைக்கும் என்னன்னு சொல்லி இப்போ டொனால்ட் ட்ரம்ப் மீது ஒரு தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கின்றது. அதே போல டொனால்ட் ட்ரம்பை முறியடிக்கணும் தோக்கடிக்கணும் என்றதை வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வெறியாக வேண்டிய அவருடைய எதிரிகளுக்கு இருக்குது. அவருக்கு நிறைய விதமான எதிரிகள் இருக்குது. காரணம் என்னன்னு சொல்லி சொன்னால் இப்போ உக்ரைன் ரஷ்யா சண்டை நடக்கிறது, அதே மாதிரி இங்கால இஸ்ரேல் பலஸ்தீன சண்டை, இப்போ இது எல்லாம் வந்து டொனால்ட் ட்ரம்பின் கருத்துப்படி தான் ஆட்சியில் இருந்திருந்தே அதெல்லாம் நடந்தே இருக்காது அப்படின்னு சொல்லி, அதாவது உலகம் அமைதியாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லியும் தான் ஆட்சியில் இருக்கும் வரைக்கும் இதெல்லாம் அமைதியாக தான் இருந்து அப்படின்னு சொல்லியும் சொல்லியிருக்கின்றார். அவர் வெண்டா தேர்தலில் வெண்டு திருப்பி ஆஃபீஸுக்கு வந்துட்டா திருப்பியும் உலகம் அமைதியாய் ஆக்கிடுவேன் சொல்லியும் சொல்லியிருக்கின்றார். அப்போ உங்களுக்கு தெரியும் போர் வந்து ஒரு பெரிய முதலீடு. அப்போ இந்த போரை சேர்த்து நிறைய சக்திகள் கண்ணுக்கு தெரியாமல் இயங்கி கொண்டிருக்கணும். அப்போ யாருக்குமே டொனால்ட் ட்ரம்ப் வர்றது பிடிக்காது. அப்போ இப்படி எல்லாம் இருக்கேக்க அவ வந்து டொனால்ட் ட்ரம்ப் சாதாரணமாக தோற்கடிக்கிறதை விட ஒரு கருப்பின பெண்ணை நிறுத்தி தோற்கடிச்சணும்னு சொன்னால் அவைக்கு இன்னும் கொஞ்சம் ஒரு உற்சாகம், ஒரு அதுக்கு ஒரு வித்தியாசமான ஒரு மன சந்தோஷம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்போ அதையெல்லாம் சேர்த்து தான் வந்து இவர்கள் அதை செய்கிறார்கள்னு நாங்கள் நினைக்கிறோம். அதே போல அமெரிக்காவில் கருப்பின ஓட்டையும், அதாவது அந்த எமோஷனல், இப்போ இந்தியா இந்தியர்களை சொல்லுவோம் அப்படின்னு சொன்னால் அந்த சென்டிமெண்டல் இடியட்ஸ்ன்னு சொல்லி ஒரு வேர்ட் சொல்லுவாங்க. சொன்னால் இந்த சென்டிமெண்ட்டை காட்டினா அதை அதை வச்சு கொண்டு மட்டும் முடிவெடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லி. அப்போ இதே மாதிரி தான் ஆப்பிரிக்கன்ஸும் அமெரிக்காவில் வர கருப்பினர்களும் நிறைய பேர் வந்து இந்த மாதிரியான ஒரு மென்டல் மென்டாலிட்டியுடைய ஆட்கள் தான். அது என்ன, ஓ கருப்பு பெண் போட்டிடுறான்னு சொல்லி சொன்னால் உடனே ஓட் போடக்கூடிய ஆள், ஓகே எங்கண்டியாலும் சொல்லி ஓட் போடக்கூடிய ஆள். அப்போ இப்போ கமலா ஹாரிஸை வந்து இந்தியன் ஆசியன் பெண்ணுன்னு சொல்கிறத விட்டுட்டு பிளாக் உமன் சொல்ல தொடங்கிட்டாங்க. அதுவே வந்து ஒரு பெரிய அரசியல் சொன்னால் இந்த கருப்பர்களை இலக்கு வச்சு போடுறது தான். ஆனால் இவ்வளோ காலம் டெமோக்ராட்டிக் வந்து இவ்வளோ காலத்துலேயும் வந்து அது கருப்பர்களுக்கு ஆப்பிரிக்கன்ஸுக்கு அதுக்கு அமெரிக்காவுக்கு அது நல்ல செய்த இடம் இல்லை, அது வேற கதை. ஆனால் இவன் அந்த சென்டிமெண்ட்டாக விழுந்து இவன் ஓட்டை வந்து அவன் எடுத்துருவான். அப்போ அப்படியும் வந்து ஒரு காரணம் இருக்குது. அதை விட டொனால்ட் ட்ரம்பை இந்த மாதிரி ஒரு கருப்பின பெண்ணை வச்சு கொண்டு முறியடிச்சா அவைக்கு அது ஒரு ச பெரிய ஒரு மானபங்கம் படுத்தின மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு திட்டம் இருக்கலாம். சரி பார்க்கலாம் இது உண்மையில் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி.
Kamala harris செனட்டராக இருந்த வரைக்கும் வந்து அவன் ரெக்கார்டுகள் நிறைய விஷயம் வந்து அமெரிக்கா அந்த ஒஃபிஷியலான தளத்திலிருந்து அளிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுது. காரணம், அவன் வந்து அவ்வளவு வந்து தன்னுடைய சர்வீஸோ இல்லை வேறு விடயங்களை வந்து சிறப்பாக பணியாற்றவில்லை என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அப்போ அதால் அது வந்து டெமோக்ராட்டிக் பார்ட்டிக்கும் இவாக்கும் வந்து ஜனாதிபதி தேர்தலில் ஒரு பாரதூரமாக முடிஞ்சிடும்ன்றதுக்காண்டி அதை வந்து அழித்திருக்கிறார்கள் ரகசியமாக. இப்போ அந்த தரவுகள் எதுவுமே அந்த வெப்சைட்டில் இல்லைன்னு சொல்லி சொல்லப்படுகின்றது. அதை விட Kamala harris நிறைய இடங்களை பொய் சொல்லியிருப்பதாகவும் சொல்லப்படுகின்றது. அதாவது சில ஆய்வுகள் சில அறிக்கைகளை வைத்துக்கொண்டும் ட்விட்டரில் போடுற பதிவுகளை வச்சுக்கொண்டும் கூட வந்து அவ முன்னுக்கு பின் முரணான வகையில் நிறைய விடயங்களை கதைச்சிருப்பதாகவும், அரசியலுக்குள்ள வந்த விதமும் வந்து சந்தேகத்துக்குரிய விதத்தில் இருப்பதாகவும், அவங்க பின்னுக்கு காசை வழங்குற கூட்டமும் வந்து சில விடயங்களில் அவங்க பின் நிற்பதாகவும், அதோட அவரோட கணவர் மற்ற இதெல்லாமே வந்து யூத பெண் குடும்பத்தை சேர்ந்திருப்பதால அவைகளாலையும் வந்து கட்டாயம் ஒரு பெரிய லாஃபி வந்து வேலை செய்யுது அப்படின்னு சொல்லியும் சொல்லப்பட்டிருக்கிறது. உண்மையில அவ ஜனாதிபதியாக வந்தால் யூதருக்கு இன்னும் மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. காரணம், அவ துணை வைஸ் பிரசிடண்டாக தேர்ந்தெடுக்க படைக்கு வந்து ரெண்டு உலகத்துல ரெண்டு இடத்துல மிகப்பெரிய அளவில் கொண்டாடி இருந்தார்கள். ஒன்று வந்து ஜெருசலேம் தான், அதாவது இஸ்ரேல். ரெண்டாவது வந்து தமிழ்நாட்டிலே ஒரு அளவு கொண்டாடி இருந்தார்கள். ஏனென்று தெரியல, இந்த ரெண்டுக்கும் சம்பந்தமே இல்லை, ஆனால் கொண்டாடினவங்க. இஸ்ரேல் கொண்டாடலாம் நியாயம் இருக்குது, தமிழ்நாட்டிலேயும் கொண்டாடினவங்களும் தெரியல, ஆனால் கொண்டாடினவங்க. இந்த முறையும் வந்து இப்போ ஜனாதிபதி வேட்பாளர் அறிவிக்கப்பட்டதுக்கும் தமிழ்நாட்டில் வந்து கொண்டாடி இருக்கிறார்கள். எங்களுக்கு யாழ்ப்பாணத்துக்காக இருக்கிறதெல்லாம் பெரிய இது இல்லை. பார்க்கலாம் என்ன பொடுங்கி நடப்போயினம் அப்படின்னு சொல்லி. நன்றி.